வணக்கம். இன்றைய மாலை வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போது தென்மேற்கு வங்கக்கடலில் நீடித்து வரும் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது இலங்கையை ஒட்டி தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. இது மேலும் வலுப்பெற்று ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தற்போது வடகடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான முதல் லேசான மழை பெய்து கொண்டிருக்கிறது. இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நாளை மற்றும் நாளை மறுதினம் வடக்கு நோக்கி நகரும் என்பதால் வடகடலோர மாவட்டங்களில் நாளை மற்றும் நாளை மறுதினம் ஒரு மிக கனமழை எச்சரிக்கை விடப்படுகிறது. இது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், புதுச்சேரி போன்ற மாவட்டங்களில் ஒரு கனமழை பொழிவை கொடுக்கும் முன்பு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதே பார்த்தீங்கன்னா ஒரு அகண்ட பரப்பில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நீடித்து வருகிறது. இது நகர்வை பொறுத்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக் வந்து மேற்கு வடமேற்கு திசை நோக்கி தான் நகரப்போகிறது ஃபுல்லாகவே. இது தமிழகத்தை ஒட்டி வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை. இது வடக்கு நோக்கி தான் நகரப்போகிறது. இது சென்னை ஒட்டி ஒரு இரண்டு நாட்களுக்கு நீடிக்கும் போல் தெரிகிறது. இதன் காரணமாக தான் சென்னை மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடப்படுகிறது. ஒரு இரண்டு நாட்கள் ஒரு கன முதல் மிக கனமழை, ஒரு சில இடங்களில் அதிக கனமழை பெய்யும் போல் தெரிகிறது. அதாவது பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி வாக்கில் இருபதாம் தேதி மழை இருக்கும். இருபதாம் தேதி முதல் கனமழை இருக்கும். படிப்படியாக மழை குறைந்துவிடும் இருபத்தொன்னாம் தேதிலாம். ஆனால் பத்தொம்போது பதினெட்டு ஆகிய தேதிகளில் ஒரு கன முதல் மிக கனமழை கண்டிப்பான முறையில் வட கடலோர மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. இந்த சுற்றுமழை டெல்டா மாவட்டங்கள் வட மாவட்டங்களுக்கு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் முற்றிலுமாக வட மாவட்டங்களுக்கு மட்டுமே என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே மிதமான முறை, ஒரு சில இடங்களில் ஏதோ ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யலாம் தற்போதைய நிலவரப்படி. இது மேற்கு நோக்கி நகரும் நகர்ந்து வந்து டெல்டாவை நோக்கி நகர்ந்து வந்திருந்தால் டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு கனமழை கொடுத்திருக்கும். இது டெல்டாவை நோக்கி நகராமல் வடமேற்கு திசையை நோக்கி நகர்வதால் சென்னை போன்ற வட மாவட்டங்களுக்கு மட்டும் ம கனமழை கொடுத்துவிட்டு அப்படியே ஆந்திரா மற்றும் வங்கதேச நாட்டை நோக்கி நகரப்போகிறது. தற்போதைய மழை எங்கே பெய்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதான் வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி போன்ற மாவட்டங்களில் ஒரு மிதமான முதல் சற்று கனமழை, சாரல் தூறல் மிதமான மழையாக பெய்து வருகிறது. இலங்கையை ஒட்டி மழை பெய்து வருகிறது. மற்ற இடங்களில் எங்கேயுமே மழை இல்லை. மேகமூட்டத்துடன் ஆங்காங்கே காணப்பட்டாலும் வட உள் மாவட்டங்கள், அதாவது மேற்கு மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுமே பனிப்பொழிவாக நீடித்து வருகிறது. தற்போது வரை மழை இல்லை. இந்த இது இது தொடரும். தென் மாவட்டங்களுக்கு முற்றிலுமாக மழை இருக்க வாய்ப்பில்லை. வட மாவட்டங்களுக்கு மட்டுமே இந்த சுற்று மழையானது இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்குமே மழை எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது வரை மழை இல்லை.
வரும் நாட்களில், அதாவது பத்தொன்பதாம் தேதி பதினெட்டாம் தேதி மையமாக வைத்து தான் வடகடலோர மாவட்டங்களுக்கு ஒரு அதீத மழைப்பொழிவை கொடுக்கப் போகிறது. சென்னை மக்கள் மீண்டும், அதாவது டிசம்பர் மாதத்தில் சென்னையில் மழை மிக குறைவாக தான் இருந்தது. எதிர்பார்க்கப்பட்ட மழை இல்லை என்றாலும் ஒரு நாள் பெய்தது போன சுற்றில். இந்த சுற்று மழையானது வடகடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை இருக்கிறது. இதன் தீவிர மழையானது பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேசம் மற்றும் வடக்கே உள்ள மாநிலங்களுக்கு மட்டுமே தீவிர மழையாக இருக்கும்போது தெரிகிறது. வட மாவட்டங்களுக்குமே ஒரு மிக கனமழை தான். அதிக கனமழையை பொறுத்த வரைக்கும் வடக்கே உள்ள ஆந்திர பிரதேசத்தை நோக்கி தான் அதிக மழையை கொடுக்கு கொடுக்க போகிறது இது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமான ஈரப்பதமிக்க காற்றை வடக்கே உள்ள அந்த பேண்டை பார்த்திங்கன்னா காற்று ஈரப்பதமான காற்றை ஆந்திரா மற்றும் ஒரிசா போன்ற மாநிலங்களுக்கு கொடுத்துவிட்டு தமிழகத்தை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஒரு கன முதல் மிக கனமழை மட்டும் கொடுக்கப் போகிறது. இந்த மழையானது தொடர் மழையாக இருக்கலாம். சில இடங்களில் அதிக கனமழையாக இருக்கும். பார்க்கலாம். நாளை நாளை முதல் மழையானது தீவிரமடைந்துவிடும். தற்போதைய மழையானது தொடங்கிவிட்டது. மேலும் மேற்கு நோக்கி நகர நகர மழையானது தீவிரமாக அதிகரித்துவிடும். இந்த சுற்றுமழை இருபதாம் தேதி வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படும். இருபத்தொன்னாம் தேதி ஆங்காங்கே மிதமான மழை இருக்கும். அதுக்கடுத்து மேலும் ஒரு சுற்று இருக்கிறது டிசம்பர், அதாவது கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் அது பார்க்கலாம். அது எந்த எதனை நோக்கி வருகிறது என்று. தற்போதே பார்த்தீங்கன்னா நம்ம டெல்டா நோக்கி வரும் என்று எதிர்பார்ப்பு சிஸ்டமே வடக்கே நோக்கி செல்கிறது. ஏன்னு கேட்டால் வானிலை பெரும் மாற்றங்கள் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இதன் காரணமாகத்தான் தற்போதைய முடிவு எடுக்க வேண்டாம். எந்த ஒரு சிஸ்டமும் வரட்டும், அது தற்போது தமிழகத்தை நெருங்கும் வரைக்கும் அதை நம்பவும் முடியவில்லை எந்த ஒரு சிஸ்டத்தையும். ஏன்னா கிட்ட வரும்போது கூட மாறி ட்ராக்கு மாறி வேற பக்கம் போயிடலாம். அந்த மாதிரி தான் இருக்குது வானிலை மாற்றங்கள். தற்போது வந்து எதையும் நாம் கூற வேண்டாம். ஆனால் போன சிஸ்டமானது நம்மை, அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களுக்கு ஒரு கனமழையை கொடுத்து விட்டு சென்ற சிஸ்டம் மீண்டும் அதாவது குமரிக்கடலை நோக்கி திரும்புவது போல் தெரிகிறது. இந்த பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. மீண்டும் அந்த சிஸ்டமானது அந்த எதிர்ப்புயலானது ஈர்த்து மீண்டும் தமிழகத்தை நோக்கி நகர்வது போல் தெரிய காமிக்கிறார்கள். அதாவது கொண்டு வராங்க பார்த்தீங்கன்னாக்க. ஆனால் அது நடக்குமா எனக்கு தெரியாது. ஆனால் மீண்டும் பத்தொம்போதாம் தேதி இருபதாம் தேதி வாக்கில் மாலத்தீவு லட்சத்தீவு அருகே மீண்டும் அந்த சுழற்சியானது கொண்டு வருகிறது. ஆனால் தீவிரமடைந்து தீவிரமாக வராது. ஏதோ சாரல் தூள் மழையே ஒரு மேற்கு தொடர்ச்சி மழையை கொடுக்குற மாதிரி தெரிகிறது. தீவிர மழை இருக்காது. இருந்தாலும் அந்த சிஸ்டத்தை மறுபடியும் தமிழகத்தை நோக்கி கொண்டு வராங்க. அது எதன் காரணமாக தெரியல. தற்போது வங்கக்கடலில் உள்ள சிஸ்டம் மட்டும்தான் நம்மளுக்கு கனமழை கொடுக்க போகிறது. மற்ற எந்த சிஸ்டம் கொடுக்காது. இருந்தாலும் நாளை காலை வானிலை அறிக்கையில் ஒரு விரிவான வானிலை அறிக்கை பார்க்கலாம், வேறு எதுவும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதா என்று. தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு நான்கு ஐந்து மாவட்டங்களுக்கு மட்டுமே ஒரு கனமழை இருக்கிறது நாளை நாளை மற்றும் நாளை மறுதினம். மற்ற மாவட்டங்களில் பனிப்பொழிவு அதிகரிக்கும். வெயில் வெயில் காணப்படும். இரவில் பனிப்பொழிவு அதிகரிக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் மாற்றங்கள் ஏற்படுகிறதா என்று நாளை காலை வானிலை அறிக்கை விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.